அன்புள்ள Kondranki Yoga Jothidam சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்களே, தலையற்ற உடலற்ற காலற்ற நட்சத்திரங்களை 3 கிரகங்கள் வச்சிருக்கு. நான் என்னுடைய கொன்றங்கி தனசேகர் யூடியூப் சேனல்லையும் இதை பற்றி நான் போட்டிருந்தேன் ஒரு ஜோதிட புதிராக. அதில் வந்து பார்த்திங்கன்னா காலற்ற நட்சத்திரத்தை போட்டிருந்தேன். இந்த வாட்டி 3 நட்சத்திரங்களையும் ஒன்றாவே சொல்லிடலாம் அப்படின்னு தனிப்பட்ட வீடியோவாக கொடுக்குறேன். அதாவது 9 கோள்களும் 3 நட்சத்திரங்களை வச்சுருக்கு. அதில் 3 கோள்கள் மட்டும் இந்த தலை இல்லாத ஒன்று ஒருத்தர், உடல் இல்லாமல் ஒருத்தர், அதுக்கப்புறம் கால் இல்லாமல் ஒருத்தர். முதல்ல தலை இல்லாத நட்சத்திரம் எது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். தலை இல்லாத நட்சத்திரங்கள் அதாவது மொத்தம் 3 இருக்குது. கார்த்திகை, உத்திரம், உத்திராடம், 3 நட்சத்திரங்களும் தலை இல்லாத நட்சத்திரங்கள். சூரியன் புரிஞ்சுக்கணும், சூரியன் தான் தலையில்லாத நட்சத்திரங்களை வச்சிருக்கிறவர், இந்த 3 நட்சத்திரத்தை வச்சிருக்கிறவர். எப்படி என்ன காரணம்? இப்போது நீங்கள் மேசராசி எடுத்தீங்கன்னா கார்த்திகை முதல் பாதம் வரும், இரண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம், அதாவது தலைப்பகுதி மேஷத்தில் இருக்குது. அதுக்கப்புறம் மிச்சம் இருக்கிற உடல் பகுதி எங்கே இருக்குது? ரிஷபத்தில் போட்டாங்க. இதை வெட்டி போட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க என்னுடைய குருநாதர் ஒருத்தர். அப்போது அரசனுக்கு தலையை வெட்டி போட்டாங்க, ஏன்னா செருக்கு இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அப்படின்னு சொல்லுவார். அதே மாதிரி தான் நீங்கள் உத்திராடத்தை கவனித்து பாருங்கள், உத்திரத்தை கவனித்து பாருங்கள். எங்கே இருக்குது? சிம்மத்திலையும் கன்னிலையும் உத்திரம், தனுசுலையும் மகரத்திலையும் உத்திராடம். உங்களுக்கு தலை ஒரு ராசியில் இருக்கும், உடல் ஒரு ராசியில் இருக்கும். அப்போது கார்த்திகை, உத்திரம், உத்திராட நட்சத்திரக்காரர்கள் தலையற்ற நட்சத்திரத்தை வச்சுக்கிறாங்க. புரியுதுங்களா இல்லையா? அதில் பார்த்தீங்கன்னா சூரியன் தான் அதில் முக்கியத்துவமாக இருக்கார். சரி, அடுத்தது வரலாம். அடுத்தது உடல் இல்லாத நட்சத்திரம் அப்படின்னு சொல்கிறோம்ல, அது மொத்தம் 3 நட்சத்திரங்கள். அதனுடைய அதிபதி யாரு? செவ்வாய். அப்போது இந்த செவ்வாயுடைய நட்சத்திரங்கள் எது? சித்திரை, மிருகசிரிஷம், அவிட்டம். அப்போ சித்திரை நட்சத்திரத்தில் முதல் பாதம், இரண்டாம் பாதம் ஒரு ராசியில் இருக்கும். அவிட்டம் 1, 2 ஒரு ராசியில் இருக்கும். மிருகசிரிஷம் 1, 2 ஒரு ராசியில் இருக்கும். உதாரணத்துக்கு மிருகசிரிஷம் 1, 2 பாதங்கள் ரிஷபத்தில் இருக்கும். உங்களுக்கு மிதுனத்தில் மிருகசிரிஷம் மூன்றாம் பாதம் நாலாம் பாதம் இருக்கும். அப்போது உடலை வெட்டி போட்டாங்க. அப்போது ஒரு நட்சத்திரத்துக்கு 4 பாதங்களும் முழுமையாக ஒரு ராசிக்குள்ளே இருந்தால்தான் உங்களுக்கு அதற்கு பலம். அப்போது இங்கே செவ்வாய் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா உடல் பலத்தை வச்சுக்கிறது. அதனால் சத்திரியனோட கணக்காக இருக்கிறதுனால வெட்டி போட்டதாக ஒரு குருநாதர் சொல்வார்.
அப்போது 3 நட்சத்திரங்களை வச்சிருக்கிற இந்த செவ்வாய் தான் உடலற்ற நட்சத்திரத்தை வச்சிருக்கிறவர். அந்த அதிபதி இவர் தான். சரிங்களா? நீங்கள் அவிட்டத்தை எடுத்து பாருங்கள். அவிட்டம் 1 2 பாதங்கள் மகரத்தில் இருக்கும். 3 4 பாதங்கள் உங்களுக்கு கும்பத்தில் இருக்கும். இப்படித்தான் பார்த்துக்கணும். சித்திரை 1 2 பாதங்கள் எங்கே இருக்கும்? கன்னியில் இருக்கும். அதே சித்திரை 3 4 பாதங்கள் துலாத்தில் இருக்கும். அப்போ உடலை வெட்டி போட்டிருக்கிறாங்க. அடுத்தது காலற்ற நட்சத்திரம். காலற்ற நட்சத்திரம் அப்படின்னு சொல்கிறது யார் அப்படின்னா, மொத்தம் 3 நட்சத்திரங்கள் இருக்குது. குருவினுடைய நட்சத்திரங்களான புனர்பூசம், விஷாகம், பூரட்டாதி, இந்த 3 நட்சத்திரக்காரர்களும். சரிங்களா? அப்போ குருவினுடைய கணக்குகளில் வர்றாங்க. குருவினுடைய இந்த நட்சத்திரத்தில் ஒரு நட்சத்திரம்னா 4 பாதம், அது உங்களுக்கு எல்லாம் பேசிக்காக தெரியும். இதில் 3 பாதம் மட்டும் ஒரு ராசியில் இருக்கும், ஒரு பாதம் அடுத்த ராசியில் இருக்கும். இப்போது விஷாகத்தை எடுத்துக்கிட்டோம்னா விஷாகம் 1 2 3 பாதங்கள் துலாம் ராசியில் இருக்கும். அப்போ கால் எங்கே போச்சு? 4ஆம் பாதம் தான் கால், விருச்சிகத்தில் போயிடுச்சு. புனர்பூசம் 1 2 3 பாதங்கள் உங்களுக்கு மிதுனத்தில் இருக்குது. புனர்பூசம் 4ஆம் பாதம் கடகத்தில் காலு கீழே போயிடுச்சு. அடுத்தது பூரட்டாதி எடுத்துட்டிங்கன்னா பூரட்டாதி 1 2 3 பாதங்கள் கும்பத்தில் இருக்குது. அதுக்கப்புறம் மீனத்தில் பூரட்டாதி 4ஆம் பாதம் விழுந்திருக்கு. அப்போ கால் அங்கே விழுந்திருக்கு. அப்போது காலற்ற 3 நட்சத்திரங்களை வச்சிருக்கிறவர் யாருன்னு கேட்டிங்கன்னா அவர் குரு. உடலற்ற நட்சத்திரங்களை 3 வச்சிருக்கிற யாருன்னு கேட்டிங்கன்னா அவர் செவ்வாய். அதே மாதிரி தலையில்லாத 3 நட்சத்திரங்களை வச்சிருக்கிறவர் யாருன்னு கேட்டிங்கன்னா அவர் சூரியன். அப்போ கார்த்திகை உத்திரம் உத்திராடம் சூரியன் தலையற்ற நட்சத்திரங்களை வச்சிருக்காரு. அதுக்கப்புறமாக புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி இவர் வந்து காலற்ற நட்சத்திரங்களை வச்சிருக்கிற குரு. அதுக்கப்புறம் உடல் நட்சத்திரங்களை வச்சிருக்கிற செவ்வாய் சித்திரை மிருகசீரிஷம் அவிட்டத்தில் இருப்பார். அப்போது இதை பேசிக்காக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. மற்ற நட்சத்திரங்கள் எல்லாமே ராகு கேது அஸ்வினி மகம் மூலம் முழுமையாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு சுக்கிர நட்சத்திரங்கள் பரணி பூரம் பூராடம் முழுமையாக ஒரு ராசிக்குள் இருக்கும். அடுத்தது எடுத்துக்கிட்டிங்கன்னா சந்திரனுடைய நட்சத்திரங்கள் ஹஸ்தம் திருவோணம் அதுக்கப்புறம் ரோஹிணி, இதுவும் ஒரே இதில் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு சனியோட நட்சத்திரங்கள் பூசம் அனுஷம் உத்திரட்டாதி, சதயம் சுவாதி திருவாதிரை ராகு நட்சத்திரங்கள், இது எல்லாமே ஒரே அமைப்பில் தான் வரும். பரணி பூரம் பூராடம் சுக்கிரன். அப்போது இந்த நட்சத்திரங்கள் அப்போ ஆயில்யம் கேட்டை ரேவதி புதனுடைய நட்சத்திரங்கள் இதுவும் ஒரே இடத்துல வந்துடும். அதாவது ஒரு ராசிக்குள்ளேயே முழுமையாக 4 பாதங்களும் இருக்கும். அப்போது இந்த மூணு பேர் இருக்காங்க பார்த்தீங்களா, சூரியன் செவ்வாய் குரு, இவங்களுக்கு மட்டும்தான் பிரித்து போட்டிருக்கிறாங்க. சூரியனுக்கு செருக்கு ஆகக்கூடாது அப்படிங்கிறக்காக தலையை வெட்டிட்டாங்க.
சத்திரியனாக வரக்கூடியவருக்கு செவ்வாய், அவருக்கு உடல் பலத்தை செருக்காக எடுத்துக்குவார் அப்படின்ட்டு, புரியுதுங்களா இல்லையா? அதை வந்து வெட்டி போட்டதாக குருநாதர் சொல்வார். அதே மாதிரி குரு கால் இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அதிக ஞான செருக்கோட எல்லா பக்கமுமே தன் புகழை பாட போவா, அப்படி முகஸ்துதிக்காக போவ, அப்படி அப்போ காலை உடச்சி போட்ட அப்படி அப்படின்னு சொல்லுவா. அப்படி இதுவும் ஒரு காரணம் இருக்குது. இது போகவும் சில காரணங்கள் இருக்குது. இதை ஜோதிடத்தில் வந்து குறிப்பாக விசேஷங்களுக்கு, இப்போ புரியுதுங்களா இல்லையா, காது குத்து, சீமந்தம், இந்த மாதிரி. அப்போ இந்த நட்சத்திரங்கள் எடுக்கும்போது தலையற்ற உடலற்ற அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கணக்கு பண்ணி சுபகாரியங்களுக்கு மேட்ச் பண்ணணும். அதே மாதிரி சில காரியங்களை விளக்கிறதுக்காக தான் இந்த நட்சத்திரங்கள் இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இந்த நட்சத்திரங்களுடைய தாத்பரியம் என்ன அப்படிங்கிறது ஒரு கணக்கு வந்து இந்த, அதாவது இது வந்து பிராமணர், சத்திரியர், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அரசருக்கு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயமாக பேசுகிறாங்க. புரியுதுங்களா? பிராமணர், சத்திரியர், அரசருக்கு பேசுகிறாங்க. ஆனால் ஜோதிடத்துக்குள்ளே வரும்பொழுது இதை எப்படி நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னா, நல்ல காரியங்களை எடுக்கிறது இந்த நட்சத்திரங்களை எடுக்கும் பொழுது அந்த காரியத்தினுடைய தன்மையை கணக்கில் வச்சுக்கணும். புரியுதுங்களா இல்லையா? அதே மாதிரி அந்த சுப காரியங்களை இந்த நட்சத்திரத்தில் கொடுக்கலாமா அப்படிங்கிறத நாம் யோசனை பண்ணணும். புரியுதுங்களா இல்லையா? அப்போது ஒரு முழுசாக ஒரு நீங்கள் ஒரு பொருளை வாங்க போகிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், முழுசாக ஒரு பொருளை வாங்க போகிறீங்க அப்படின்னா அப்போ வந்து நாம் அந்த சித்திரை மிருகசீரிஷம் அவுட்டத்தெல்லாம் பிளான் பண்ணக்கூடாது. சரிங்களா இல்லையா? ஏன்னா அது உடம்பு ரெண்டாக பிரிஞ்சு போச்சு. அப்போ அவர் நிறைய இன்ஸ்டால்மெண்ட்டு இஎம்ஐ போட்டு தான் நீங்கள் பண்ணுறீங்கன்னா அதை நீங்கள் எடுத்துக்கங்க. ஒரு முழுசாக ஒரு விஷயத்தை வாங்குறீங்க அப்படின்னா முழுமையை பெற்ற நட்சத்திரங்கள்லாம் எடுங்க, உடைப்பட்ட நட்சத்திரங்கள் எடுக்கக்கூடாது. சரிங்களா இல்லையா? அப்போது ஒரு விஷயத்தை பெண்டிங் பண்ணுறீங்க, இந்த இது இருக்கட்டும் அப்படின்னு, அப்போ அந்த காலற்ற நட்சத்திரங்களான புனர்பூசம், விசாகம், பூரட்டாதியில் பண்ணிக்கலாம். ஏன்னா கால் நட்ச அது ஒரு பெண்டிங்கில் தானே இருக்குது. அதனால் இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் நாம் அதோட மேட்ச் பண்ணி தான் எடுக்க முடியும். இதை பற்றி பேசவும் முடியாது. ஏன்னா அந்த சம்பந்தப்பட்ட ஜாதகத்தில் அவர் வந்து வாடிக்கையாளர் வந்து கேட்கும் பொழுது அப்போ தான் அதை மேட்ச் பண்ண முடியும். சரிங்களா இல்லையா? அதனால் இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இது பேசிக். இதை ஜோட புதிராக கொடுத்துருந்தேன், உங்களுக்கு விரிவாக இந்த வீடியோவில் சொல்லிக்கிறேன். நன்றி. நமசிவாயம்.